தப்பு பண்ணிட்டியே சிங்காரம், தப்பு பண்ணிட்டியே, நீ திரும்பவும் வந்திருக்க கூடாது, வந்தாலும் விஜயை தொட்டிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நேற்று ஒருத்தருடைய ஸ்பீச்சை கேட்கும்போது எனக்கு தோணுச்சுங்க. எத்தனை பேர் அந்த வீடியோ பார்த்தீங்க, அவருடைய ஸ்பீச்சை கேட்டீங்கன்னு தெரியல. யாருன்னு கேட்குறீங்களா? வைகை புயல் vadivelu. ஸோ கொத்தடிமை vadivelu சொல்லலாம், திமுகவுடைய கொத்தடிமை அல்லக்கை. சரி, இவரை ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் திமுக மேடையில திமுக களமிறக்கி விட்டுருக்கு. யாருக்கு எதிராக கேட்டீங்கன்னா அஸ் யூசுவல் விஜய்க்கு எதிராக தான். ஸோ இவரை பார்க்கும் போதுல எல்லாருக்கும் ஒரு விஷயம் தான் தோணும். அதாவது விஜயகாந்தை விமர்சிச்சு கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சினிமா துறையில கால் ஊன்ற முடியாம மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இவரை ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்டவர் திரும்பவும் திமுக மேடையில ஏறி இருக்காரு. இது வந்துட்டு அவரா மேடையில ஏறினாரா இல்லைன்னா ரொம்ப அழுத்தத்தின் பேர்ல அந்த ஆளுங்கட்சியோட கட்டாயத்தின் பேர்ல ஏறினாராங்கிறது சந்தேகமா இருக்கு. ஏன்னா அந்த மேடையில அது ஏறி அவர் விமர்சிக்கும் போது அது எனக்கு தெரிஞ்ச அதுல உதயநிதியே மறைமுகமாக செம்ம கலாய்க்காரு. அதாவது 48 முடிஞ்சு 49 வயது தான் இவரு சொல்றாரு, 58 முடிஞ்சு 59 வயதுங்கிறாரு. அங்க பக்கத்துல உள்ளவங்க சொல்றாங்க, திரும்பவும் அவர் வந்து பாத்தீங்கன்னா 59 வயதை நோக்கி அப்படின்னு தான் கலாய்க்கிறாரு. சரி, அது பக்கம் இருக்கட்டும். கூட்டு வந்துட்டாங்க, மேடைகள்ல பெருமையா பேசணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பெரிய ஒரு கோட்டை, அதை யாராலையும் உடைக்க முடியாது, இவங்கெல்லாம் அரசியல கரகண்டவங்க அப்படி இப்படின்னு புகழ்ந்து தள்ளுறாரு. சரி, ஓகே, அதை வந்து புகழ்ந்து போட்டும், அதுதானே கூட்டு வந்திருக்காங்க. ஆனா அதுல இவங்க கூட்டு வந்தது காரணமாக விஜய மறைமுகமா 2 குத்து குத்துறாரு. அதுதான் தேவையில்லாதது. ஏன், எதுக்கு, இத்தனை வருஷம் பட்டது போதாதா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு. என்ன கேட்டீங்கன்னா, அதாவது இந்த கூட்டணியை, அதாவது திமுக கூட்டணியை பிரிக்கணும் தாங்க நிறைய பேர் போராடுறானுங்க அப்படிங்கிற மாதிரி வார்த்தையும் விடுறாரு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ மக்களுடன் போய் உதயநிதி போய் களத்துடன் களத்து மக்களுடன் மக்கள் நிக்காரு. ஸோ இப்போ மக்களுடன் போறது இங்க ஆட்கள் இல்லை, தைரியமா போகணும்ல, அப்படியே பயப்படுறான். மக்களுடன் மக்களா பிரச்சனையை சந்திக்க மக்களுடன் மக்களாக போய் நிக்க மாட்டேங்கான் அப்படின்னு மறைமுகமா குத்து குத்துறாரு. ஸோ இப்படி இந்த 2-3 குத்துகளை பார்க்கும்போது நமக்கு ஒன்னே ஒன்று சொல்லணும்னு நினைச்சு, அதாவது விஜயகாந்தா விமர்சிங்க, விஜயகாந்த் பெருந்தன்மையா அதை கண்டும் காணாம போயிட்டாரு, அவர் சொல்லிட்டாரு, எப்பா அவனா ஒண்ணும் பண்ணாதீங்கப்பா, விடுங்கப்பா அப்படின்னு சொன்னாருங்கிறக்காண்டி அவருடைய தொண்டர்கள் தோழர்கள் அதை கடந்து போயிட்டாங்க. ஸோ இங்கேயும் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர் பார்த்தீங்கன்னா பெருந்தன்மையானவர் தான். அவர் சீமான மாதிரி ஆட்கள் விமர்சிக்கும் போதே கடந்து போனவர். ஸோ உங்களையும் கண்டுக்க மாட்டார், பெருசாக அவர் கணக்க மாட்டாரு, கடந்து தான் போக நினைப்பாரு. ஆனா அவங்களுடைய தோழர்கள் ரசிகர்கள் இவங்களை பத்தி தெரியாம வைக்கிறீங்களே, எல்லாம் 2K kids, ஓகேவா? சரி, ஓகே, அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத இனிமே நம்ம அடுத்ததுல பார்க்கலாம். ஆனா நான் என்ன சொல்ல நினைக்கிறேன் கேட்டீங்கன்னா, ஏன் வந்து அதுல பேசும்போதே சொல்றாங்க திமுக வந்து பாத்தீங்கன்னா பயமறியாது, அது யாரை கண்டு பயம் அப்படி இப்படி வீரவசனம் பேசுறீங்களே, அப்படி என்ன இதுக்காக இப்போ இவ்வளவு நாள் கழிச்சு இந்த vadivelu களத்துல இறக்க வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு திமுக? நான் கேட்கறேன். 75 வருட பாரம்பரிய கட்சி தானே, விஜய் அவர்களுக்கு எதிராக ஏன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப vadivelu கூட்டு வரீங்க? இது மட்டும் இல்ல, இன்னொருத்தர் கேட்கணும், நாஞ்சில் சம்பத் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரு ரொம்ப நாள் கடந்த ஒரு 4-5 வாரங்களா பார்த்தீங்கன்னா vijay அவர்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா அந்த யூடியூப் சேனல்ல பேசிட்டு இருந்தார் மனுஷன். அதாவது திமுக எதிராக விஜய்க்கு சப்போர்ட்டாக. உடனே என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, இப்ப எப்படி vadivelu தூக்கி மேடையில் நிப்பாட்டினாங்களோ உடனே நாஞ்சில் சம்பத்தையும் தூக்கி நிப்பாட்டிட்டாங்க நேற்று மேடையில, திமுக மேடையில. அதுவும் இதே உதயநிதியோட பிறந்தநாள் பாராட்டு விழாக்கு. என்னன்னு காரணம், இது எல்லாம் vadivelu கூட்டு வந்ததுக்கு இந்த நாஞ்சில் சம்பத்து திரும்ப மேடையில ஏத்துனதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இப்போ இவங்க அதாவது செங்கோட்டையன் வந்து பாத்தீங்கன்னா தளபதி vijay அவர்கள் தலைமையில இணைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அது வந்து அரசியல் வட்டாரத்தையும் புரட்டி போட்டிருக்கு. vijay அவர்களை அதாவது ஒரு பெருசா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டேன், என்னப்பா பண்ணிடுவான் அப்படின்னு நினைச்சவங்க எல்லாம் அண்ணாந்து பாக்குற அளவுக்கு அந்த கூட்டணி மிகப்பெரிய கூட்டணியா இன்னும் அடுத்தடுத்தாப்புல முக்கியமான தலைகள்லாம் வரப்போகுது. பெரிய அளவுல ஒரு அசுர வளர்ச்சி அடையுது அந்த தேவாக்கா அப்படின்னு ஒண்ணு பயத்துல அப்போ நம்ம இப்பவே அடிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் முடியும், யாருமே இதுக்கப்புறம் ஒருத்தர் கூட பலமானவங்க. இப்ப நாஞ்சி சம்பத்துலாம் பாத்தீங்கன்னா அவர் சரியா பேசக்கூடிய ஒரு பேச்சாளர், சிறந்த பேச்சாளர். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொள்கை பிடிப்போட இருந்தாருன்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. திமுக பேசுவாரு, விட்டா அதிமுக பேசுவாரு, யாருக்கு சார்பா பேசினாலும் உடனே ரெடி ஆகி அவங்களுக்கு சாதகமா பேச ஆரம்பிச்சிருவாரு. ஆனா ஒரு சிறந்த பேச்சாளர் அவனை மட்டும் தான். ஸோ அவரா வந்து இப்ப தமிழை வச்சுக்கிறது நோக்கி யார் வந்து நீங்க தமிழை வச்சுக்கிறது சார்பாக ஆதரவாக பேசணும்னு சொல்லலை. ஆனா அவரா வாண்டடா பேசினாரு. உடனே அதை புரிஞ்சுக்கிட்ட திமுக இவர் அந்த பக்கம் சாஞ்சிடக்கூடாதுன்னு உடனே அவர் தூக்கிட்டு வந்து தன்னுடைய மேடையில ஏற்றி விட்டு அவர் பேச விட்டுட்டு, இந்த பக்கம் vadivelu இவ்வளவு நாளா vadivelu கூட்டு வராங்க, இப்ப என்ன? ஆனா இதுல vadivelu வந்து பாத்தீங்கன்னா விருப்பப்படாம கட்டாயம் மேல் கொடுத்தா கூட vadivelu என்ன பண்ணிருக்கணும், பேசாம நம்ம வந்து பாத்தீங்கன்னா உடம்பு சரியில்லை ஏதாவது ஒண்ணு சொல்லி அவர் இதை வராம தவிர்த்திருக்கணும். ஆனா வந்துட்டு சரி அதுலயுமே அவர் சொல்றாரு, ஏன் வந்து விருப்பப்பட்டு வந்தாருங்க நம்ம சொல்றோம் திரும்ப திரும்ப. அதுல அவர் சொல்றாரு, அதாவது நான் இப்ப நாளைக்கே என்னை பத்தி இப்ப பாருங்க எப்படிலாம் திட்ட போறான்னு பாருங்க, கழுவி ஊத்த போறான்னு பாருங்க அப்படின்னு அவர் சொல்றாரு ஸ்டார்டிங்லேயே. ஸோ அவருக்கே புரியுது. ஸோ அப்ப இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் அதாவது தமிழை வச்சுக்கிற தோழர்கள் எல்லாரும் நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கிடணும். அதிமுக திமுக ரெண்டுமே மறைமுகமா கூட்டணியில சேர ஆரம்பிச்சிட்டாங்க விஜயை எதுக்கிறதுக்கு, விஜய் அழிக்கிறதுக்கு. ஸோ இந்த அவர் ஆயுதத்தை தான் விஜயகாந்துக்கு எதிராக அவங்க பயன்படுத்தினாங்க. எப்பவுமே இவங்க ரெண்டு பேருக்கு இடையுமே ஒரு டீல் ஒண்ணு நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும், ரெண்டுக்கும் மாச்சா ஒருத்தன் வந்துடக்கூடாது, வளர விட்டுறக்கூடாது. ஏன்னா நீ எதிர்கட்சியில இருக்கணும், நான் ஆளுங்கட்சியா இருப்பேன், நான் ஆளுங்கட்சியா இருந்தா நீ எதிர்கட்சியா இருப்ப, மூணாவது ஒருத்தனை வளர விட்டா நம்ம ரெண்டு பேருக்குமே ஆபத்து அப்படிங்கிறத கரெக்டா குறியா செயல்படுவாங்க. அந்த நோக்கத்தை இப்பவும் பார்த்தீங்கன்னா இடையில வந்து அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவா இருக்கும் போதே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எல்லாம். அவர் ஆட்சியை பிடிச்சோம்னா vijay வந்து இது பண்ணிடுவாரு. ஸோ அது தெரிஞ்சுதான் vijay அவர்கள் தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட எல்லாம் போறதுக்கு அவர் என்னைக்கும் முயற்சி பண்ணல, அங்கிருந்து பிரிக்கிறது தான் பார்த்தாரு. இன்னொரு அதிமுகவை அழிச்சுட்டு அந்த இடத்துல நம்ம வரணும்னு தான் நினைச்சாரு. அது கச்சிதமா நடந்த உடனே எடப்பாடிக்கு இப்போ ஒன்றும் என்ன பண்ணு தெரியல. செங்கோட்டையன் வந்துட்டாரு. இன்னும் முக்கியமான தலையெல்லாம் வரும்போது இல்ல. ஸோ ரெண்டு பேருக்குமே பாதிப்பு. அதை உணர்ந்துக்கிட்டு தான் ரெண்டு பேருமே கங்கணம் கட்டி கூட்டணியில vijay அவர்கள் அழிக்க பாக்குறாங்க. ஸோ அதனால டிவிக்கு உஷாரா இருக்கணும். ஏன்னு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விஜயகாந்த் அவர்களை அழிக்கிறதுக்கு என்ன ஈஸியா அவங்க கையாளுன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் நல கூட்டணி ஒண்ணு ஏற்படுத்தி விட்டாங்க. அதுல யார் யாரெல்லாம் போய் சேர்ந்தாங்க கேட்டீங்கன்னா, Thirumavalavan அவர்கள், வைகோ, இந்த ரெண்டு பேரும் போய் சேர்ந்து தான் அதை சக்சஸ்ஃபுல்லா ஆபரேஷன் சக்சஸ் பேஷன் டெத் அப்படிங்கிற மாதிரி முடிச்சு விட்டாங்க. நான் ஏற்கனவே போன வீடியோல சொன்னேன், இந்த வீடியோல திரும்பவும் சொல்றேன்.
Thirumavalavan அவர்களை எந்த காலத்திலும் அவரா வரணும்னு நினைச்சா கூட தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்கள் சேர்க்கக்கூடாது. அதான் அவருக்கு நல்லது அவருடைய அரசியல் பயணத்துக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், ஏன்னா நீங்க கூட பார்த்துருப்பீங்க, நம்ம அன்னைக்கு கூட ஒன்று பேசியிருந்தோம் 2 நாளைக்கு முன்னாடி. Thirumavalavan அவர்கள், அதாவது vijay எனக்கு ரொம்ப அவர் மேல ஒரு மரியாதை இருக்கு, நண்பர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும், செங்கோட்டையன் அவர் கட்சியில சேர்றதுக்கு பின்னாடி பிஜேபி சங்கி இருக்கிறதுக்கு இருக்கலாம், ஸோ அதனால உஷாரா இருங்க அப்படின்ட்டு ஒரு பேசியிருப்ப ஒரு பிரஸ் மீட்ல பார்த்துருந்தோம்ல. ஸோ அது கூட நம்ம பதிலடி கொடுத்துருந்தோம். ஸோ அவருக்கு தெரியாதா, நீங்க உங்களுடைய வேலையை பாருங்க, திமுகக்கு முரட்டு முட்டா கொடுக்குற வேலையை மட்டும் பாருங்க Thirumavalavan அவர்கள் அப்படின்ட்டு நாம ஒரு பதிலடி வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இப்போ இன்னைக்கு இல்ல, vijay அவர்கள் நாம சொல்றதெல்லாம் கேட்க மாட்டான்னு தெரிஞ்ச உடனே அவர் அப்படியே உல்டா படிச்சு இன்னைக்கு பேசுறாரு. அதாவது vijay அவர்களை இயக்குறது பிஜேபியா. அதாவது ரஜினிகாந்தையும் இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி ரொம்ப அழுத்தம் கொடுத்தாங்கன்னா ரஜினிகாந்த் அதுல இருந்து கேர்ஃபுல்லா வெளியே வந்துட்டாரு. அவருக்கு இந்த ஆட்சியின் மேலும் பதவியின் மேலேயும் அந்த ஆசை பதவி வெறி அதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்ட்டாரு. ஆனா இவர் ரொம்ப ஒரு பதவி வெறி பிடிச்சு அலைகிறாரு. திமுகவை அழிக்கிறது மட்டும் தான் அவருடைய உள்நோக்கமா இருக்கு. சோ இவரு ஆட்சிக்கு வந்துட்டாரு, மக்கள் இவர் கையில மக்கள் சிக்கிட்டாங்க அப்படின்னா தமிழ்நாட்டை யாராலுமே காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டை முன்வைக்கிறாரு. ஏன்னா இவரை வச்சுக்கிட்டு பிஜேபி உள்ள வந்து கடைசியில பிஜேபி ஆட்சியை பிடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல பயங்கரமா ஒரு வதந்திய பரப்புறாரு Thirumavalavan அவர்கள். ஸோ அப்போ அவருடைய இந்த ஸ்பீச்சை கண்டினியூஸா பார்த்தவங்களுக்கு புரியும் இவர் யாருக்காக வேலை பார்க்காரு, எதுக்காக செயல்படுறாரு. முழுக்க முழுக்க அந்த திமுகவுக்கு பங்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிற கங்கணம் கட்டிட்டு திமுக முரட்டு முட்டா கொடுத்து வாராரு Thirumavalavan அவர்கள். அதாவது இவங்க எல்லாரும் வைக்கிற ஒரே ஒரு குச்சாட்டு என்ன, பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும். இதை வச்சுக்கிட்டு காலங்காலமா இந்த திராவிட கட்சிகளை அரியணையில உட்கார வச்சு வேடிக்கை பார்க்கிற வேலையை மட்டும்தான் அல்ல கைகளாக தான் இவங்கெல்லாம் செயல்பட்டு இருக்காங்க. இல்ல நான் என்னன்னு கேட்கிறேன், அவர் தெல்ல தெளிவா தங்களுடைய கொள்கை எதிரி பாஜக நடிக்கிறது, அரசியல் எதிரி திமுக சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமும் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அதாவது vijay அவர்கள் பலமாகாம தனியா நிக்கிற வரைக்கும் இவங்க எல்லாம் பேசாம வந்துடுறாங்க. அவரை வந்து அவருக்கு தமிழ்நாடு சிக்கிட்டா தமிழ்நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது அப்படி இப்படிலாம் ஒரு நாளைக்கு ஒரு விமர்சிக்கல. அவர் வரட்டும், அரசுக்கு வர்றது நல்லதுதான் அப்படின்னு சொல்றீங்கல்ல. இன்னைக்கு அவரு ஒரு பலமான கட்சியா மாறும்போது ஒரு அசுர பலத்தோட அவர் இன்னும் வேகம் எடுத்து அவர் ஆட்சியை பிடிச்சு வரோ அப்படிங்கிற நோக்கத்துல போகும்போது இல்ல இவங்களும் அடியில அரி எரி. சோ உடனே அதுக்கு எதிராக ஒரு பொய்யான நெகட்டிவிட்டியை கட்டமைச்சிட்டு வராங்க. இதுதான் உண்மை. அதாவது இவருக்கே இவ்வளவுக்குள்ள வன்மம் விஜய்க்கு எதிராக அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்பிள். சீமானுக்கு என்ன மாதிரியான ஒரு கோபம் வன்மம் vijay மேல இருக்கோ அதே தான் இவருக்கு மேலேயும். ஏன்னா vijay கட்சி ஆரம்பிச்சு வந்ததுல பெரிய கட்சிகள் எவ்வளவு ஒரு பாதிப்பு இருக்கோ அதை விடலாம் மேல ரெண்டு கட்சிகளுக்கு மெயினா ஒரு பாதிப்பு யாருக்கெல்லாம், சீமான் கட்சிக்கும் விடுதலை கட்சிக்கும். ஏன்னா இதுல உள்ள ரெண்டு தரப்பட்ட இளைஞர்கள் பட்டணமும் அப்படியே vijay கட்சிக்கு பாதிக்கு மேல போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் ஆட்சியை பிடிக்கிற போற இடத்துல போயிருவாங்க. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டு அப்படியே கதறு கதறு vijay எதிராக திமுக முரட்டு முட்டா கொடுத்து கதறாங்க. இதுதான் உண்மை. Thirumavalavan அவர்கள் பின்னாடி உள்ள இளைஞர்கள் எல்லாரும் இப்ப தெளிவடைய ஆரம்பிச்சிட்டாங்க, விழிப்படைய ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் முக்கியமா நீங்க கவனிக்கணும். ஏன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்காக தான் நான் வந்து கட்சி ஆரம்பிச்சு இத்தனை வருடங்கள் அரசியல் பயணம் பண்றேன், இந்த மக்களுக்காக என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சேன், எப்படி சீமான் வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களுக்காகவே நான் வந்தேன் அப்படி இப்படின்னு உருட்டுறாரோ அதே மாதிரி இவரும் உருட்டினாரு. அந்த பின்னாடி உள்ள இளைஞர்கள் அது தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்காகலாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா இப்போ திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், சோ அதுல எதுவுமே அதாவது அந்த அவர் சார்ந்திருக்கிற மக்கள் பாதிக்கப்படும் போதும் இவர் அந்த கட்சிக்கு ஆதரவாக தான் நிக்காத தவிர அந்த மக்களுக்கு ஆதரவாக போய் நிக்கல. ஆனா இதே இது இவர் எதிர்கட்சியா இருந்தாங்க அப்படின்னா, அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தா உடனே மக்களுக்காக போய் போராடுவார். சோ அப்ப அந்த மக்கள் தெளிவடைஞ்சிட்டாங்க, இவர் சுயநல அரசியல் தான் பண்றாரு, தங்களுடைய இந்த 2 சீட்டு பதவி, சோ இதுக்காக தான் இவர் முழுமையா இருக்கார் தவிர மக்களுக்காக இல்லைங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா வேங்க வயல் விஷயத்துல இருந்து ஒவ்வொரு பிரச்சனையா மக்கள் கவனிச்சுட்டு வராங்க. சோ அப்போ இது எல்லா இடத்துலையும் திமுக இவரை எப்படி பயன்படுத்துன்னு கேட்டீங்கன்னா, அந்த சார்ந்த மக்கள் ஒரு பாதிப்படையும் போது அந்த மக்கள் அரசுக்கு எதிராக திரும்பாம இருக்கணும் அப்படின்னு இவரை விட்டு அதை சமாதானம் அடைய வச்சிடறாங்க. Thirumavalavan வந்துட்டா இருப்பா அப்படின்னு சொல்லி அதை கேட்டுக்கிட்டு அமைதியா போயிடுறாங்க அந்த மக்கள், இவர் நமக்கான தலைவர் நினைச்சிட்டு. ஆனா இளைஞர்கள் அப்படி கிடையாது, விழிப்புணர்வு அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இவங்களுடைய முகத்தையெல்லாம் கிழிச்சு தொங்க விட்டது யாரு? vijay தான். எனக்கு vijay வந்ததுல மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட், ஆறுதல் எல்லாம் என்ன கேட்டீங்கன்னா, நிறைய பேர் முகத்திலேயே கிழிக்க முடியாம இருந்துச்சு, அந்த முகத்திலையும் கிழிச்சு தொங்க விட்டவர் vijay அவர்கள். அது முக்கியமானவர் தான் Thirumavalavan அவர்கள். Thirumavalavan அவர்கள் பாத்தீங்கன்னா அந்த சிறுபான்மை மக்களுக்கானவன் நான் தான் சொல்லிட்டு அவரு ஒரு நாடகத்தை நாடினார்ல, அதை vijay அவர்கள் அரசுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கிழிச்சு தொங்க விட்டுருக்கு. ஸோ அப்படிலாம் கிடையாது, நீங்க எல்லாரும் திமுக தான் முரட்டு முட்டா குடிக்கீங்க, உங்களுடைய சுயநலத்துக்காக தான் இந்த அரசியல் நடத்திட்டு இருக்கீங்க, ஒரு ஜாதியை வச்சு மாத்த வச்சு நீங்க பிளவுபடுத்திட்டு இருக்கீங்கிறத vijay அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வந்த பிறகு தான் மக்கள் தெளிவா உணர்றாங்க. ஏன்னா அரசியலை இளைஞர்கள் எல்லாரும் உற்று நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க இங்க என்ன நடக்குங்கிறத. ஸோ அதனாலதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா Thirumavalavan அவர்கள் இவ்வளவுக்குள்ள vijay கையில மக்கள் சிக்கிட்டா தமிழ்நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது. அப்படியா? அப்ப உங்க கையில கிடைச்சிட்டா இவங்க கையில கொடுங்க, அப்படியே அறுத்து தெளிவு வரல. அதாவது என்னத்தை சொல்ல, அது ஏன் இந்த இதுன்னு கேட்கிறான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி அவருடைய பிறந்தநாளுக்கு கமல்ஹாசன், யோ ஆண்டவர் உலகநாயகன் வந்து அப்படி இப்படி போடுறாங்க. கடைசியில உதயநிதியே அந்த மேடையில் இல்லை. அப்போ அவர் புலப்ப பாருங்க எப்படி எடுபடியா மாத்திட்டாங்கன்னு. ஸோ இப்போ எடுபடியா அவருக்கு, அதாவது உதயநிதிக்கு தூக்கி பிடிக்கிறவங்க தான் நாளைக்கு அவருடைய மகன் இன்பநிதிக்கு தூக்கி பிடிக்கணும். ஸோ அப்படி வாழடி வாழையா ஒரு குடும்பத்துக்கு அடிமை கிடைக்கிறதுக்கு எதுக்கே அந்த வீரவசனம் இந்த அரசியல் எல்லாம். ஸோ அதனாலதான் நாம திரும்ப திரும்ப vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கோம். vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது சில தற்குறிகள் சினிமா அந்த ரசிகர்கள் போறையில போறான், நடிகர்கள் பின்னாடி போறான், இவனுக்குள்ள என்ன அரசியல் தெரியுது அப்படின்ட்டு பெரிய இன்னும் அந்த புத்திசாலி மாதிரி இதை இவனுக்கு தான் தமிழ் வச்சிருக்கிற மாதிரி. அட வெண்ணைகளா, இங்க ஒரு மாற்றம் வரணும்டா, இங்க ஒரு குடும்பமே இந்த தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்கு, அவங்க தான் அந்த தமிழ்நாட்டை ஆளுன்னு கங்கணம் கட்டிட்டு வாழடி வேலையா பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு உண்டான அரசியல் நோக்கி இங்க சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒத்துழைமை போயிட்டு அல்லக்கை வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதை தடுக்கணும்னா இந்த நேரத்துல விஜய்க்கு சப்போர்ட் பண்ணும். vijay அவர்கள் மாற்றமெல்லாம் வந்தாதான் இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்ப ஆட்சிங்கிறதே ஒழியும். இதுக்கு வந்து நம்ம வந்து vijay நம்மளுக்கு ஏதோ அரசியல் தெரியாத போது இவங்க நம்மளுக்கு அரசியல் பாடம் எடுக்க வராங்க சில ஆமை குஞ்சு தம்பிகள். ஏண்டா நீங்க தான்டா அந்த அல்லக்கை பின்னாடி ஏன் போறீங்க? அதாவது இது வரைக்கும் நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க, சாட்டையும் ஒன்னு சீமானும் செங்கோட்டையனை பத்தி எவ்வளவுக்குள்ள உயர்வா பேசிட்டு இருந்தாங்க. அவர் எப்படிப்பட்ட அறிவாளி ஜீவன்லாம் பேசுறாரு. இன்னைக்கு அதே செங்கோட்டையன் vijay அவர்கள் பின்னாடி போயிட்டு வந்தோம்னா உடனே அவருக்கு ஒண்ணும் தெரியலையா, குழந்தைகள் வழியில் கொடூரன்னு சொல்லி வீடியோ போடுறான் சாட்டை. அப்ப எப்படிப்பட்டவனா இருப்பானோ? எல்லாத்தையும் தான் இவங்களை பத்தி பேசுறதுக்கு அருவருப்பா இருக்கு, அந்த ஆமை குஞ்சு சாட்டையும் அவங்களோட என்ன சீமானை பத்தி பேசுறதுக்கு. ஸோ அதனால மக்கள் தெளிவா இருங்க. எத்தனை பேர் விஜய்க்கு எதிராக வந்தாலும் சரி, vijay ஜெயிக்கிறாருங்க. அதுக்கு நாம வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டா இருப்போம். ஏன்னா நம்மளுக்கு உண்மை என்ன நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம்ல. அதாவது என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் விஜய்க்கு சப்போர்ட் பண்றது கேட்டீங்கன்னா, இந்த திமுகவை அகற்றணும் அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய சக்தியை யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிர்த்து நிற்கணும் நாம நினைச்ச மாதிரி நினைச்சோம். அதை ஒழுங்கா பண்றவர் vijay அவர்கள் தான். ஸோ அதனால தான் நம்ம vijay அவருக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிருக்கோம். சில சில கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடுகள் இருந்தாலும் நமக்கு பிடிக்காத மாதிரி விஷயங்கள் நடந்தாலும் vijay அவர்கள் வில் விட்டா எதிர்த்து நிற்காரு பார்த்தீங்களா, ஒரு அசுர பலத்தோட திமுகவை. அவர் யாரை நம்பி நிற்காரு? நம்மளை நம்பி. ஸோ அப்போ நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்ல, அதான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.